எல்லார் இல்லத்துக்கும் பூஜிக்கப்பட்ட இந்த கிஃப்ட் வந்து அம்பாளே உங்களுக்கு பரிசா தராங்க. சோ அம்பாள் கொடுக்கக்கூடிய பரிசை கண்டிப்பா நீங்க எல்லாரும் மிஸ் பண்ணாம வாங்குங்க.
10வது வருஷம், ஏன்னா ஒரு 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 அச்சீவ்மெண்ட் இல்லைங்களா? 10வது வருஷம் அதை முன்னிட்டு இங்க வந்து நம்ம வந்து 100 பேருக்கு என்ன கிஃப்ட் இருக்குன்னே தெரியாத அளவுக்கு பேக் பண்ணிருக்காங்க. ஸோ இதுக்குள்ள என்ன கிஃப்ட் இருக்குன்னு எங்களுக்கே தெரியாது. இது கோவில்ல
சர்ப்ரைஸ். இது வந்து நீங்களே தான் சூஸ் பண்ண போறீங்க. இந்த கிஃப்ட் உங்களுக்கு என்ன கிஃப்ட் வரணும் அப்படின்றத உங்களோட லக்கி நம்பரை நீங்க தான் சூஸ் பண்ண போறீங்க. எப்படி சூஸ் பண்ணணும்னு சொல்லுங்க ஜி.
5 நாள் ஆஃபர், அதாவது ஆனி 32 வரைக்கும் 5 நாள் ஆஃபர்.
இந்த மாச கடைசி வரைக்கும் உங்களுக்கு ஆஃபர் இருக்கு. 5 டேஸ் ஆஃபர் இருக்கு. தமிழ் மாதம் 32ஆம் தேதி வரைக்கும்.
தமிழ் மாதம்
இங்கிலீஷ் நினைச்சுக்காதீங்க, இப்ப தமிழ் மாதம் போயிட்டு இருக்கு இல்லையா? ஆடி 1ஆம் தேதி நம்ம ஆடி மாதத்துல காலடி எடுத்து வைக்க போறோம்.
12ஆம் தேதியில இருந்து 16ஆம் தேதி வரைக்கும்
ரொம்ப சூப்பர் டூப்பர் லக்கியா உங்க எல்லாருக்கும் வரப்போகுது. முதல் 100 நபர்களுக்கு அந்த அதிர்ஷ்டசாலி, அந்த சூப்பர் டூப்பர் கிஃப்டை வாங்க போற அந்த 100 நபர், 100வது நபர், 1வது நபர், 59வது நபர் அப்படின்றத நம்ம பார்க்கலாம்.
எல்லா விதமான பொருட்களையும் ஒன்னா போட்டிருக்காங்க. பாக்ஸ் இருக்கு பாருங்க, இல்ல ஒண்ணுத்துல பாக்ஸ்ல இருக்கு, ஒண்ணுத்துல வெளியில அப்படியே அழுத்துற மாதிரி இருக்கு, ஒண்ணுத்துல ரொம்ப லேசா இருக்கு. சோ லைட்டா இருக்கு.
லைட்டா இருக்கு.
அப்போ அது மாலையா இருக்கலாம், பிராஸ் லைட்டா இருக்கலாம். சோ அவங்கவுங்களோட அதிர்ஷ்டத்தை பொறுத்து இந்த கிஃப்ட் வந்து அவங்களுக்கு போக போகுது.
இந்த 100 கிஃப்ட்ஸையும் அள்ளிட்டு போங்க அப்படின்னு தான் சொல்லணும். ஸோ நிச்சயமா நேர்ல வர முடியாதவங்க சிருஷ்டி ஒளிக்கு கால் பண்ணி உங்களுக்கு தேவையான எந்த பொருள் வேணாலும் 1500க்கு பர்ச்சேஸ் பண்ணிக்கிட்டு நம்பரை சொல்லி இந்த கிஃப்டை வாங்கிக்கோங்க.
SRISHTI OLI, எங்கள் SRISHTI OLI, SRISHTI OLI, எங்கள் SRISHTI OLI. வாழ்வை மாற்றும் SRISHTI OLI.
SRISHTI OLI சொந்தங்கள் அனைவருக்கும் அன்பான வணக்கங்கள்.
அன்பான வணக்கங்கள்.
உங்க எல்லாருக்கும் ஒரு சூப்பரான குட் நியூஸ் என்ன அப்படின்னு கேட்டீங்கன்னா, நம்ம SRISHTI OLI துவங்கி 10 வருஷம், 10வது வருஷ கொண்டாட்ட விழா தான் இந்த வருஷம் நம்ம கொண்டாட போறோம் இல்லையா ஜி?
அதாவது இந்த இடத்துக்கு நம்ம வரும்பொழுது, இந்த இடத்துல ஷோரூமா நம்ம உருவாக்கும் பொழுது ஓப்பனிங் அப்போ எல்லாருக்குமே வந்து பாத்தீங்கன்னா இங்க பர்ச்சேஸ் பண்ற எல்லாருக்குமே பைரேட் பிராஸ்லைட் வந்து போன வருஷம் கொடுத்தோம். 9வது வருஷத்துக்கு பிராஸ்லைட் கொடுத்தோம்.
கிஃப்டா
10வது வருஷம், ஏன்னா ஒரு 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 அச்சீவ்மெண்ட் இல்லைங்களா? 10வது வருஷம் அதை முன்னிட்டு இங்க வந்து நம்ம வந்து 100 பேருக்கு என்ன கிஃப்ட் இருக்குன்னே தெரியாத அளவுக்கு பேக் பண்ணிருக்காங்க. ஸோ இதுக்குள்ள என்ன கிஃப்ட் இருக்குன்னு எங்களுக்கே தெரியாது. இது கோவில்ல, ஆமா கோவில்ல பேக் பண்ணிருக்காங்க.
சர்ப்ரைஸ் கிஃப்ட் எல்லாருக்குமே.
இதுல எல்லா விதமான SRISHTI OLIயில A to Z பொருட்களை 100 பொருளை எடுத்து இதுல வச்சிருக்காங்க. அது எல்லாமே மிக்சடா இருக்கும். ஸோ எல்லாமே
95 அப்படின்னு இருக்கு பாருங்க நம்பர். அந்த மாதிரி 100 பேருக்கு கிஃப்ட்.
இதை வந்து நீங்களே தான் சூஸ் பண்ண போறீங்க. இந்த கிஃப்ட் உங்களுக்கு என்ன கிஃப்ட் வரணும் அப்படின்றத உங்களோட லக்கி நம்பரை நீங்க தான் சூஸ் பண்ண போறீங்க. எப்படி சூஸ் பண்ணணும்னு சொல்லுங்க ஜி.
ஸோ இது வந்து பாத்தீங்கன்னா சிருஷ்டி ஒளி 12ஆம் தேதி, அதாவது போன வருடம் 12ஆம் தேதி இங்க 12/7/2024 இந்த இடத்துல நம்ம 9வது வருஷம் அடி எடுத்து வச்சு நம்ம கணக்கு வச்சிருந்தோம். அதே போல இப்போ 12/7/2025 வந்து 10வது வருஷம் பூர்த்தி ஆக போகுது. அதாவது 10 வருஷம் அடி எடுத்து வைக்கிறோம் இல்லைங்களா? ஸோ இந்த இடத்துக்கு பர்ச்சேஸ் பண்ண நேர்ல வரக்கூடிய 100 பேர் 5 நாள் ஆஃபர், அதாவது ஆணி 32 வரைக்கும் 5 நாள் ஆஃபர்.
இந்த மாச கடைசி வரைக்கும் உங்களுக்கு ஆஃபர் இருக்கு. 5 டேஸ் ஆஃபர் இருக்கு. தமிழ் மாதம் 32ஆம் தேதி வரைக்கும்.
தமிழ் மாதம்
இங்கிலீஷ் நினைச்சுக்காதீங்க, இப்ப தமிழ் மாதம் போயிட்டு இருக்கு இல்லையா? ஆடி 1ஆம் தேதி நம்ம ஆடி மாதத்துல காலடி எடுத்து வைக்க போறோம்.
12ஆம் தேதியில இருந்து 16ஆம் தேதி வரைக்கும்
16ஆம் தேதி வரைக்கும். ஓகே, 12ல இருந்து 16, 5 நாள்.
5 நாட்கள். இந்த 5 நாள்ல என்னன்னு பாத்தீங்கன்னா புதனை குறிக்கும். இந்த 5 நாள் நிறைய விஷயங்கள் இருக்கு. சோ இதுல வந்து பாத்தீங்கன்னா
என்ன பண்ணணும் ஆக்சுவலா இந்த கிஃப்ட் அவங்களுக்கு வேணும்னா அவங்க என்ன பண்ணணும்
எல்லாருக்குமே கிஃப்ட் உண்டுங்க. அது எப்படின்னா சிருஷ்டி ஒளியில 1500 ரூபாய்க்கு மேல பொருள் பர்ச்சேஸ் பண்றவங்க ஒரு பவுல் ஒண்ணு வச்சிருப்போம். அந்த பவுலுக்குள்ள 100 நம்பர்களை போட்டு வச்சிருப்போம். நீங்க கையை விட்டு அதுல என்ன நம்பர் எடுக்கிறீங்களோ அதுக்கான கரஸ்பாண்டிங் கிஃப்ட் இதுக்குள்ள இருக்கும். ஸோ சிருஷ்டி ஒளியில வந்து பாத்தீங்கன்னா A to Z பொருளை 100 பொருட்களை ரேண்டமா, அதாவது இதுதான் வைக்கணும்னு எடுக்காம ரேண்டமா எல்லாத்தையும் எடுத்து கட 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 கடன்னு போட்டுன்னு வந்துட்டாங்க. ஸோ எல்லாத்தையுமே வந்து பாத்தீங்கன்னா கோவில் கண்டுபிடிப்போம். இதுக்குள்ள என்ன நம்பர்ல எந்த கிஃப்ட் இருக்குன்னு எனக்கே தெரியாது.
தெரியாது.
ஓப்பனா சொன்னா இதுதான் சத்தியமான உண்மை. கம்மி ரூபாயில இருந்து அதிக ரூபாய் வரைக்கும் இருக்கும். கம்மி பெரிய ப்ராடக்ட் கூட உள்ள இருக்கலாம். ஸோ எந்த ப்ராடக்ட் யாருக்கு அதிர்ஷ்டமா எது போய் உட்கார போகுதுன்றது எனக்கும் ஒரு ஆச்சரியம் தான்.
ஆனா எல்லாமே பூஜிக்கப்பட்ட ப்ராடக்ட், எல்லாமே பூஜை செய்யப்பட்ட முறையா சுத்தி செஞ்ச ப்ராடக்ட்.
ஆமா, போச்சுக்கு.
ரொம்ப சூப்பர் டூப்பர் லக்கியா உங்க எல்லாருக்கும் வரப்போகுது. முதல் 100 நபர்களுக்கு அந்த அதிர்ஷ்டசாலி, அந்த சூப்பர் டூப்பர் கிஃப்டை வாங்க போற அந்த 100 நபர், 100வது நபர், 1வது நபர், 59வது நபர் அப்படின்றத நம்ம பார்க்கலாம். அந்த லக்கி பர்சன், அந்த லக்கியான 100 பேர் யார் அப்படின்றது நமக்குள்ளே ஓடிட்டு இருக்கும் இல்லையா? யாரெல்லாம் இந்த கிஃப்ட்ஸை வந்து அள்ளிட்டு போறோம் அப்படின்ற தாட் வந்து உங்களுக்குள்ள இருக்கும். நிச்சயமா நாள் வந்து ரொம்ப ரொம்ப கம்மியா தாங்க இருக்கு. 100 கிஃப்ட் இருக்கு. ஸோ நாட்கள் வந்து குறைவு. 5 நாட்கள்ல 100 பேருக்கு இந்த கிஃப்ட் போக போகுது. ஸோ நீங்க 1500க்கு மேல இல்ல 1500 என்ன பொருள் வேணாலும் நம்ம சிருஷ்டி ஒளியில வாங்கலாம்.
இல்லக்கா, ஜென்ரலாவே வந்து பாத்தீங்கன்னா சிருஷ்டி ஒளியில ஒரு குறிப்பிட்ட அமௌண்ட்டுக்கு வாங்கினாலே நம்ம நார்மலாவே கிஃப்ட் கொடுத்துட்டு இருக்கோம்.
நீங்களே கிஃப்ட் தரோம். ஆமா ஆமா,
இது வந்து ஸ்பெஷல் கிஃப்ட்டுங்க. அதாவது வந்து பாத்தீங்கன்னா எப்படி வந்து இந்த இடத்துக்கு நம்ம இது பண்ணும் பொழுது வந்து பைரேட் பிராஸ்லெட் வந்து கொடுத்தோமோ அதே போல சிருஷ்டி ஒளியில ரொம்ப சக்தி வாய்ந்த அவங்கவுங்களோட இதுக்கு வந்து அம்பாள் எந்த ரூபத்துல போகணும் எல்லாமே இருக்கு.
ரொம்ப ரொம்ப ஸ்பெஷல்.
உங்களுக்கு வந்து பாத்தீங்கன்னா பீங்கான்ல இருக்கு, கருங்காலியில இருக்கு, அதுக்கப்புறம் வந்து வுட்ல இருக்கு, ஸ்டோன்ஸ்ல இருக்கு, எல்லாமே மிக்சடா இருக்கு. ஸோ உங்களுக்கு எத்தனை ரூபாயில எப்படி 100 ரூபாயிலையும் இருக்கலாம், 500 ரூபாயிலையும் இருக்கலாம், 1500 ரூபாயிலையும் இருக்கலாம், 15,000 ரூபாயிலையும் கூட இருக்கலாம். ஸோ எல்லா விதமான பொருட்களையும் ஒன்னா போட்டிருக்காங்க.
நமக்கு தெரியாது,
பாக்ஸ் இருக்கு பாருங்க, இல்ல ஒண்ணுத்துல பாக்ஸ்ல இருக்கு, ஒண்ணுத்துல வெளியில அப்படியே அழுத்தமா இருக்கு, ஒண்ணுத்துல ரொம்ப லேசா இருக்கு. ஸோ லைட்டா இருக்கு.
லைட்டா இருக்கு.
அப்போ அது மாலையா இருக்கலாம், பிராஸ் லைட்டா இருக்கலாம். ஸோ அவங்கவுங்களோட அதிர்ஷ்டத்தை பொறுத்து இந்த கிஃப்ட் வந்து அவங்களுக்கு போக போகுது. ஸோ இது வந்து பாத்தீங்கன்னா நம்ம பிரிக்கும் போது தான் நமக்கு தெரியும். இப்போ ஓப்பனா சொல்லணும்னா இப்போ நீங்க வந்து எக்ஸாம்பிள், ஆமா பிரிக்கணும்.
இதானா உங்க இவங்க கண்ணு முன்னாடியே தானே பிரிக்க போறோம். உங்க கண்ணு முன்னாடியே பிரிச்சு அப்படியே எடுத்துட்டு போயிடலாம்.
இப்போ நீங்க வந்து எக்ஸாம்பிள் நீங்க அந்த 100 இதுல நீங்க எடுக்கிறீங்க, 18 நம்பர் வந்து அந்த 18 நம்பர் வந்ததுக்கு அப்புறம் நீங்க எடுக்கிறீங்கன்னா உங்க இதுல இது பிரிப்போம்.
நீங்க
பிரிச்சதுக்கு அப்புறம் இதுக்குள்ள எல்லாருக்குமே ருத்ராட்சம் பூஜிக்கப்பட்ட சிவபெருமான் அனுகிரகம் பெற்ற இந்த ருத்ராட்சம் உள்ள வச்சிருக்கிறோம். அதுக்கு அடுத்தது கோவில்ல பூஜை பண்ண பிரசாத கவர் உள்ள வச்சிருக்கிறோம். அது போக கிஃப்ட் வச்சிருக்கிறோம்.
கிஃப்ட்
சிருஷ்டி ஒளியில ஏல இருந்து ஆரம்பிச்சு இசட் வரைக்கும் இருக்கிற எல்லா பொருளையும் ஒவ்வொரு பீஸ் எல்லாத்துலயும் போட்டுட்டு வந்திருக்கோம். ஸோ சில பேருக்கு பெரிய விக்கிரகம் கூட இருக்கலாம். ஸோ அந்த மாதிரி தான் நம்ம ரெடி பண்ணியிருக்கிறோம். ஸோ இந்த பொருள் என்ன பொருள்ன்றது எனக்கே தெரியாது ஓப்பனா சொல்லணும்னா. ஸோ எதனாலனா நம்ம பார்த்து எடுக்கிறோம்னா அது வந்து பாத்தீங்கன்னா இதுவா இருக்கக்கூடாது அப்படின்றதுக்காக. ஸோ ஒரு சர்ப்ரைஸ் அப்படின்றது வந்து பாத்தீங்கன்னா எதிர்பாராத நேரத்தில் எதிர்பார்க்காத விஷயம் ஒருத்தவங்களை கிடக்கும் போது அது சர்ப்ரைஸ்ன்னு சொல்லுவாங்க. ஸோ ஒரே குடும்பத்துல 2 பேர் வாங்குவீங்க, 3 பேர் வாங்குவீங்க, எல்லாருக்கும் இது பண்ணுவீங்க, சஜஸ்ட் பண்ணி. ஸோ அவங்கவுங்களுக்கு எந்தெந்த கிஃப்ட் போகுது அப்படின்றதான். ஸோ நேர்ல வரவங்களுக்கு, ஆமா நேர்ல வரவங்களுக்கு இந்த மாதிரி ஆப்ஷன்.
ஆன்லைன்லயும் வாங்கிக்கலாம் இல்லையா?
ஆன்லைன்ல இருக்கிறவங்களுக்கு உங்களுக்கு வீடியோ கால்ல காட்டுவோம். நீங்க சொன்ன நம்பரை எடுத்து பிரிச்சு அதுக்குள்ள என்ன இருக்கோ அதை எடுத்து உங்களுக்கு போட்டோ அனுப்பிட்டு அதை மைனஸ் பண்ணிட்டு உங்களுக்கு வந்து கொரியர் பேக் பண்ணி விடுவாங்க.
கொரியர் பண்ணிடுவோம்.
ஸோ ஆன்லைன் பிளஸ் நேர்ல வராங்க 2 பேருக்குமே 1500 ரூபாய்க்கு மேல பர்ச்சேஸ் பண்றவங்களுக்கு இதுக்குள்ள இருக்கிற ஸ்பெஷல் கிஃப்ட், அது என்ன கிஃப்ட்ன்றது தெரியாது. பாத்தீங்கன்னா இதுக்கு தான் நம்பர் போட்டிருக்கோம், இதுக்குள்ள என்ன இருக்குன்னு தெரியாது.
நிறைய இருக்கு, நிறைய இருக்கு,
ஸோ எல்லாமே இருக்கு. ஸோ வெயிட்டாவும் இருக்கு, லைட்டாவும் இருக்கு.
வெயிட்டா இருக்கு.
ஸோ எது யாருக்கு போகும்னு தெரியாது. ஸோ ஒன்னு வந்து பாத்தீங்கன்னா சுத்தமா பேப்பர் மாதிரியே இருக்கு பாருங்க.
ஆமா, லேசா இருக்கு,
இது வந்து பாத்தீங்கன்னா பேப்பர் மாதிரி இருக்கு பாருங்க. ஸோ இது வந்து தடிமனா இருக்கு, இது பேப்பர் மாதிரி, இது பாருங்க அழுத்த முடியுது. ஸோ அந்த மாதிரி எல்லாமே கலந்து இது பாத்தீங்கன்னா நீட்டமா இருக்கு. ஸோ ஒருவேளை இதுல வந்து எனக்கு தெரிஞ்சு மாலையா கூட இருக்கலாம்.
என்னன்னு தெரியல.
ஸோ அது நம்மளால சொல்ல முடியாது, எந்த நம்பர்ல எது இருக்குன்னு நம்மளால சொல்ல முடியாது. ஸோ வேணுன்றவங்க அப்படின்னு சொல்ல முடியாது.
சோ
ஸோ எல்லாருமே ஆமா
எல்லாருக்குமே வேணும் கண்டிப்பா. எல்லார் இல்லத்துக்கும் பூஜிக்கப்பட்ட இந்த கிஃப்ட் வந்து அம்பாலே உங்களுக்கு பரிசா தராங்க. சோ அம்பாள் கொடுக்கக்கூடிய பரிசை கண்டிப்பா நீங்க எல்லாரும் மிஸ் பண்ணாம வாங்குங்க. டேஸ்ன்னு பாத்தீங்கன்னா 5 நாள், 12ஆம் தேதியில இருந்து 16ஆம் தேதி வரைக்கும் 5 நாட்கள் இருக்கு. எல்லாருமே இதை யூஸ் பண்ணிக்கோங்க. நேர்ல வர முடியலன்னாலும் ஆன்லைன்ல 1500க்கு உங்களுக்கு இங்க என்ன பொருள் தேவையோ அதை பர்ச்சேஸ் பண்ணிக்கிட்டு இந்த ஃப்ரீ கிஃப்டை நீங்க வாங்கிக்கலாம்.
நீங்க நம்பர் சொன்னீங்கன்னா உங்க இதுல அந்த நம்பர் எடுப்பாங்க, எடுத்துட்டு அதை பிரிப்பாங்க, பிரிச்சுட்டு அதுல உங்களுக்கு இது பண்ணாங்க.
ஓபன் பண்ணி
இங்க நேர்ல வரவங்களுக்கு பவுல்ல நம்ம வந்து ஷஃபிள் பண்ணி அந்த டோக்கன் வச்சிருப்போம். ஸோ 100 பேர் தான், அந்த 100 பேருக்கு மேல
முதல் 100 பேர் யார் அந்த லக்கி ஆள், யார் அந்த லக்கி பர்சன்?
இது சொல்லணும்னா போன வருஷம் நம்ம இந்த மாதிரி பண்ணும்போதுக்கா எல்லாருக்கும் நம்ம அந்த இது கொடுத்தோம் இல்லைங்களா, 1500 ரூபாய்க்கு மேல பர்ச்சேஸ் பண்றவங்களுக்கு அந்த பைரேட் பிராஸ்லெட். அப்போ ஒரு அம்மா வந்தாங்க ஒரு வாரத்துக்கு அப்புறம், தம்பி எனக்கு வந்து அந்த பைரேட் பிராஸ்லெட் இலவசமா இல்லம்மா அந்த ஒரு நாள், என்ன தம்பி ஒரு 5 நாள் வச்சிருக்க கூடாதா அப்படின்னு கேட்டாங்க. அதனாலதான் இந்த வாட்டி 5 நாள் வச்சிருக்கிறோம்.
5 நாள்
அதே போல அந்த பைரேட் பிராஸ்லெட் அவங்க வீட்டுல போய் அவங்க கணவருக்கு போட்ட உடனே அவங்க கணவருக்கு வேலை கிடைச்சது. உடனே அவங்க பையனுக்கு வேணும்னு வாங்கிட்டு போனாங்க 1500 ரூபா கொடுத்து. அந்த மாதிரி அதுல எண்ணில் அடங்காத பொருட்கள் உள்ள இருக்கு. ஒவ்வொரு இதுலயுமே ஒவ்வொரு தன்மை வாய்ந்த பொருட்கள் இது உள்ள இருக்கு. சோ என்ன பொருள்ன்றது தெரியாது. அதனாலதான் இது வந்து பாத்தீங்கன்னா கொரியர் அனுப்பக்கூடிய அந்த கொரியர் பேக்ல ரெடியா வச்சிருக்கிறோம். ஏன்னா கொரியர் பண்ணணும்னா டக்குன்னு பிரிப்போம், உங்களுக்கு காட்டுவோம், அப்படியே பேக் பண்ணணும்னா கொரியர்.
கொரியர் அனுப்பிச்சிடலாம்.
சோ உங்களுக்கு வந்து பொருளும் உடனே வந்துடும்.
ஆனா ஒவ்வொரு பொருளும் உங்க லைஃப்ல மாற்றத்தையும் ஏற்றத்தையும் கொடுக்கக்கூடிய 100 பொருட்கள் 100 நபர்களுக்கு. யார் அந்த 100 நபர்கள் அப்படின்றதுதான் தெரியல. நாங்களுமே வெயிட் பண்ணிட்டு இருக்கோம் யாருக்கு போகுது அப்படின்னு சொல்லிட்டு.
ஆமா, A to Z.
சோ எல்லாருமே 1500க்கு அழகா பர்ச்சேஸ் பண்ணுங்க. அம்பாளுடைய திருப்பாதத்துல வச்சு பூஜை செய்யப்பட்ட அம்பாளுடைய கரங்களாலேயே கொடுக்கக்கூடிய அப்படின்னு சொல்லலாம், குருமார்களுடைய ஆசீர்வாதத்தால் கொடுக்கக்கூடிய இந்த 100 கிஃப்ட்ஸையும் அள்ளிட்டு போங்க அப்படின்னு தான் சொல்லணும். சோ நிச்சயமா நேர்ல வர முடியாதவங்க சிருஷ்டி ஒளிக்கு கால் பண்ணி உங்களுக்கு தேவையான எந்த பொருள் வேணாலும் 1500க்கு பர்ச்சேஸ் பண்ணிக்கிட்டு நம்பரை சொல்லி இந்த கிஃப்டை வாங்கிக்கோங்க.
12ல இருந்து 16, 12ல இருந்து 16 வரைக்கும் தாங்க. 12ஆம் தேதி தான் ஸ்டார்ட் ஆகுது. 12ஆம் தேதியில இருந்து 16ஆம் தேதிக்குள்ள பண்ணிடணும்.
ஸோ மிஸ் பண்ணாம 12ஆம் தேதியிலிருந்து 16ஆம் தேதிக்குள்ள இருக்கக்கூடிய இந்த அற்புத வாய்ப்பை எல்லாருமே பயன்படுத்திக்கோங்க. இதே மாதிரி வேற ஒரு நல்ல பதிவோட உங்க எல்லாரையும் சந்திக்கின்றோம். நன்றி, வணக்கம்.
வணக்கம்.
SRISHTI OLI, எங்கள் சிருஷ்டி ஒலி. சிருஷ்டி ஒலி, எங்கள் சிருஷ்டி ஒலி. வாழ்வை மாற்றும் சிருஷ்டி ஒளி.